Meezan டிவியின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொலியில கொழும்பு உச்ச நீதிமன்றம் கணவன் மனைவி இருவருக்கு மரண தண்டனையை தீர்ப்பாக சொல்லியிருக்குது. என்ன குற்றம் நடந்த, எதற்காக அந்த குழந்தை கொல்லப்பட்ட, மருத்துவ அறிக்கை என்ன விஷயங்களை சொல்லிச்சு என்ற பல்வேறு அதிர்ச்சியான விஷயங்களை தான் இன்றைய காணொலி தாங்கி வருது. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்த லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு காலப்பகுதியில வந்து தாங்கள் தத்தெடுத்த இரண்டு வயது குழந்தைய கொடூரமான முறையில சித்திரவதை செய்து அந்த குழந்தைய படுகொலை செய்த குற்றச்சாட்டுல மாளிகாவத்தைச் சேர்ந்த முகமது உஸ்மான் மற்றும் பாத்திமா சிபானா என்ற இருவருக்கும் எதிராகத்தான் இந்த மரண தண்டனை என்ற தீர்ப்பை கொழும்பு உச்ச நீதிமன்றம் வழங்கி இருக்குது. குறித்த இந்த தம்பதி ஆல்ரெடி இரண்டு குழந்தைகள் அவங்களுக்கு இருக்கிற நிலையில சட்டப்பூர்வமாக ஒரு குழந்தைய தத்தெடுக்கிறாங்க. அந்த குழந்தைய தத்தெடுத்தாங்களா இல்ல சித்திரவதை செய்ய எடுத்தாங்களா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக வந்து நிற்குது. குழந்தை இறந்த தினம் ஜனாசா நல்லடக்கத்துக்கான எல்லா ஏற்பாடுகளையும் அவங்க பரபரப்பாக செஞ்சிட்டு இருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல யாரோ ஒரு புண்ணியவான் இந்த குழந்தையினுடைய இறப்புல ஏதோ ஒரு சந்தேகம் இருப்பதாக போலீசாருக்கு சொல்லி வச்சாரு. போலீசார் உடனடியாக மாளிகாவத்துக்கு வந்து விசாரணைகளை மேற்கொண்டதுல அவங்களுக்கு இதுல ஏதோ ஒரு சந்தேகம் இருப்பதாக புலனாகுது. உடனடியாக போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்கான ஒரு ஓர்டரை கோர்ட்ஸ்ல இருந்து வாங்குறாங்க. அந்த ஓர்டருக்கு ஏற்ப குழந்தையினுடைய பிரேத பரிசோதனை நடந்து முடியுது. இந்த இந்த பிரேத பரிசோதனையில சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மிகப்பெரிய அதிர்ச்சி. அந்த அறிக்கைகள் என்ன சொல்லுதுண்டா, இவர்கள் மனிதர்களாக வாழ தகுதி இல்லை அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிடுது. அவ்வளவு கொடுமையாக அந்த குழந்தை கொல்லப்பட்டது தான் அதில் சொல்லப்பட்ட மருத்துவ அறிக்கை தாங்கி வந்த விஷயங்கள். அதுல முதல் விஷயம் குறிப்பிடப்பட்டது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொடூரமான முறையில இந்த குழந்தை சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு ஒரு விஷயத்த அந்த அறிக்கை சொன்னது. கொடூரம் என்ற சித்திரவதை என்ற வார்த்தைகளே தெரியாத அந்த குழந்தை, அதனுடைய மீனிங் கூட தெரியாத ஒரு குழந்தை சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டது என்பதுதான் மிகப்பெரிய அதிர்ச்சியாக பார்க்கப்படுது. இரண்டாவது விஷயம் அதுல சொல்லப்பட்ட விஷயம், அந்த பிஞ்சு உடல்ல தொண்ணூறு காயங்கள் இருந்ததாக சொல்லப்படுது. அந்த குழந்தையோட உயரம் எவ்வளவு இருக்கும்? ஒன்னரை அடி, ரெண்டரை ரெண்டரை அடி குழந்தை. தொண்ணூறு காயங்கள்டா எந்த இடத்து தான் இவங்க விட்டு வச்சிருப்பாங்க? அவங்க எந்த இடத்தையும் விட்டு வைக்கலன்றது அடுத்த குறிப்பு சொல்லுது. அது என்ன சொல்லிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூணாவது விஷயமாக அந்த குழந்தையினுடைய மர்ம உறுப்பு சிதைவடைந்ததாக சொல்லப்பட்டது. அந்த உறுப்பை கூட நீங்க விட்டு வைக்கலையாடா, இந்த குழந்தை என்னதான் பாவம் பண்ணிச்சு, நீங்களாக தத்தெடுத்தீங்க. அடுத்த விஷயம் என்ன அதுல சொல்லப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பழைய தீக்காயங்கள் இருப்பதாக சொல்லப்பட்டது.
சூடு வைக்கிற அளவுக்கு அந்த குழந்தை என்னதான் தப்பு செஞ்சிச்சு? உலகத்துல என்னதான் தப்பு செஞ்சாலும் இஸ்லாம் நெருப்பால யாரையும் நிந்திக்காதீர்கள், வத பண்ணாதீர்கள், தண்டிக்காதீர்கள் என்று சொன்ன ஒரு மார்க்கத்துக்கு கீழே வாழ்ந்த பாத்திமாக்கள் இது என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி இந்த சமூகத்துல எழுப்பி வச்சிருக்குது. சுடுற அளவுக்கு, சூடு வைக்கிற அளவுக்கு ரெண்டு வயசு குழந்தை என்னதான் தப்பு பண்ணிச்சு அப்படின்னு மிகப்பெரிய ஒரு கேள்வி எம்முள்ள தோணுது. இத்தனை தண்டனைகளையும் அந்த குழந்தை எப்படா தாங்கிச்சு? எத்தனை கிலோ இருக்கும், எத்தனை அடி உயரம் இருக்கும், இது என்ன உலக நாடு எவ்வளவு தூரம் பயந்திருக்கும், எவ்வளவு தூரம் அழுதிருக்கும், எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருக்கும். குழந்தைங்களோட வீட்டுல இருக்குது இல்லையா? அந்த குழந்தை விஷயத்துல ஒரு நோய் வந்தா, நொம்பளம் வந்தா பதறி போவீங்க இல்லையா? அப்படியா இருந்தா இந்த குழந்தையை இவ்வளவு தூரம் தண்டிக்கிறதுக்கு அந்த வக்கிரம புத்தி எங்கிருந்து வந்தது? அதுல ஒரு பெண் வேற, நீ எல்லாம் தாயா இருக்கிறதுக்கு அந்த தகுதியும் இல்லை. அதனால என்னவோ ஒரு மரணத்தண்ட கைதியாக இப்ப நீ கழிகின்ற ஒரு சோதனையையும் இறைவன் ஏற்படுத்தியிருக்கிறான் என்பது சமூக பார்வையாக பார்க்கப்படுது. இந்த தீர்ப்பு எப்படி அமையுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் விஷயம், இந்த குழந்தை இவர்களுடைய கஸ்டடியில இருந்ததா என்பதை கோர்ட்ஸ் உறுதிப்படுத்தியது. அதுதான் இவங்க வந்து இறந்ததுக்கு பின்னால சிறுவர் மருத்துவமனைக்கு போறாங்க. அங்க அவங்க அந்த குழந்தையை அட்மிட் பண்ணாம கிரேன் பாஸ்ல இருக்கிற ஒரு தனியார் மருத்துவரிடம் சிகிச்சைக்காக கொண்டு போறாங்க. இந்த செய்தி என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குழந்தைக்கு பொறுப்புதாரிகள் இவர்கள் தான் என்பதை சந்தேகத்துக்கு இடம் இல்லாம நீதிபதி உறுதிப்படுத்தினாரு. மற்றொரு விஷயம் வந்து தத்தெடுத்ததுக்கான ஆவணங்கள் எல்லாம் இருப்பதாகவும் மருத்துவ அறிக்கையின்படி குழந்தை சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டுத்தான் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது, இந்த படுகொலை செய்தவர்கள் இவர்கள்தான் என்ற ஒரு தீர்ப்புக்கு ஒரு தீர்வுக்கு ஜட்ஜு வந்தாரு. அதனால நேற்றைய தினம் ஆறாம் தேதி உச்சி நீதிமன்றத்துடைய நீதிபதி சந்தேகத்துக்கு இடமின்றி இந்த குழந்தை சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டது, இதற்கான குற்றம் சாட்டப்பட்டவர்கள் குற்றவாளிகள் என தீர்ப்பெழுதியதோடு இதற்கான தண்டனையாக மரண தண்டனை என்ற ஒரு தீர்ப்பையும் சொல்லியிருந்தார். நீதித்துறை வாழ வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையையும் வாழ்த்தையும் சொல்லிக் கொள்வதில் meezantv பெருமைப்படுது. இங்க சில விஷயங்கள் வந்து கண்டிப்பாக பேசி பேசப்பட வேண்டிய விஷயங்கள். ஜனாசா சந்தேகம் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் சொன்னவங்க ஏன் சொன்னாங்க? சந்தேகம் அப்போதுதான் வந்ததா அதனால் சொன்னார்களா? அல்லது இந்த வீட்டு சூழல்ல இந்த குழந்தை பல்வேறு துன்பங்கள் அனுபவிக்குது என்ற ஒரு விஷயம் முன்கூட்டி தெரிந்தது, அதன் வடிவில் தான் இந்த மரணம் நடந்திருக்குது என்ற ஒரு சந்தேகம் வந்ததா? அப்படியாக இருந்தா இந்த செய்தியை சொன்னவங்க ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னால இப்படி ஒரு கொடுமை நடக்குதுன்னு ஒரு விஷயத்த ஒன் ஜீரோ நைன் இது கடிச்சு சொல்லியிருந்தா இந்த குழந்தையும் சித்திரவதை என்ற ஒரு விஷயத்துக்குள்ள சிக்குண்டு இருந்திருக்காது. ஏன் சொல்லல அப்படின்னு கேட்டா, எதுக்கு நமக்கு வம்பு அப்படின்னு ஒரு விஷயம்தான். அதனால் என்னவோ இப்படியான விஷயங்களை கண்டும் காணாமல் நாம் நகர்ந்து போறோம். பாரிய ஒரு விஷயம் நடந்ததுக்கு பின்னாலதான் அதை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறோம். வெள்ளம் வருமுன் அணைகட்டு என்பது சிறுபிராயத்தில் நமக்கு சொல்லித் தந்த விஷயம். அது செய்திருந்தால் இன்னைக்கு இந்த ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்காது என்பது மீசான் டிவியினுடைய பார்வை. இலங்கையில தத்தெடுக்கும் சட்டங்கள் இருக்கு. அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் அந்த குழந்தையை கொண்டு வந்தாங்க. பல நாடுகள்ல குறித்த இந்த குழந்தைக்கு ஏதும் பிரச்சனை என்றால் அரசு மீண்டும் அந்த குழந்தையை வாங்கிக் கொள்ளும். அப்படியாக இருந்தால் அது பற்றிய அவதானம் அரசுக்கு இருக்கும். அதிகாரிகள் குறித்த வீடுகளுக்கு சென்று ஆரோக்கியமா குழந்தை இருக்குதா, ஏதாவது காயங்கள் இருக்குதா, சரியான முறையில் தான் பராமரிக்கிறாங்களா அப்படின்னு ஒரு விஷயத்தை அவங்க பார்க்கிறதாக நமக்கு தெரியுது. அப்படியாக இருந்தால் குறித்த இந்த சம்பவம் குறித்து எமது நாட்டுடைய சட்டவாக்கம் என்ன சொல்லுது என்பது எனக்கு தெரியாது. ஆனா இப்படியான சட்டங்கள் இருக்கும் என்பதுதான் எனது பார்வை. அப்படியாக இருந்தால் ஏன் குறித்த பல மாதங்களாக பல வருஷங்களாக இந்த குழந்தை சித்திரவதைக்கு உள்ளானது, அது ஏன் கண்டுபிடிக்கப்படல? மிட்வைஃப் அப்படின்னு ஒரு சிஸ்டத்தை நாங்கள் வச்சிருக்கிறோம் இல்லையா? ஒரு குழந்தை கருவுற்றால் கிடைத்து விட்டால் குறித்த காலம் வரைக்கும் வீடு வீடா போய் குழந்தையினுடைய ஆரோக்கியம், அதனுடைய வளர்ச்சி ஏன் அனாதைகள் விஷயத்தில், தத்தெடுக்கும் குழந்தை விஷயத்தில் இல்லை என்பதுதான் எமக்கு இருக்கிற கேள்வி. இருந்தது, ஆனால் இது சம்பந்தமாக அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை, இது சம்பந்தமாக அவர்கள் பார்க்கவில்லை என்பதுதான் உண்மையா அப்படின்ற பல்வேறு கேள்விகளை meezantv முன்வைக்க நினைக்குது. ஒருவேளை மிட்வைஃப் மாதிரி இந்த தத்தெடுக்கும் குழந்தைகளை அவ்வப்போது விசிட் பண்ணி அதிகாரிகள் என்ன நடக்குது, ஏது நடக்குது, காயங்கள் இருக்குதா, கவலையோடு இருக்குதா, ஏதும் பிரச்சனைகள் இருக்கா, இந்த குழந்தைக்கு பாரபட்சம் காட்டப்படுதா என்ற விஷயங்களை வந்து அவங்க மாசம் மாசம் அப்டேட் பண்ணி இருந்தா இந்த ஒரு விஷயம் நடந்திருக்காது. குழந்தை தேவையில்லைன்னா ஏதோ ஒரு ஆசிரமத்துல விட்டுருப்பாங்க. எமக்கு இருக்கின்ற அடுத்த ஒரு கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன தத்தெடுன்னு இந்த குழந்தை சொல்லிச்சா, நீங்களா போய் இதை தத்தெடுத்தீங்க, வாழ விடல, சித்திரவதை செஞ்சீங்க, சித்திரவதை எப்படின்னு இந்த பயிற்சி எடுத்தீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு முன்ன இருக்குது. காரணம் என்னடா, ரெண்டு வயசு குழந்தை அந்த முகத்தை பார்த்து தண்டிக்கணும்னு எதனால வந்துச்சு இந்த உணர்வு? உங்களுக்கு பிடிக்கலையா, பராமரிக்க முடியாதா, கஷ்டமா, பிரச்சனை இல்லை, உபகாரம் செய்யாட்டியும் பரவாயில்ல, உபத்திரம் செய்யக்கூடாது என்பதுக்கு இணங்க நீங்க என்ன பண்ணிருக்கலாம், ஏதோ ஒரு அனாதை மடத்துல இல்லத்துல சேர்த்திருக்கலாம். இல்ல அந்த குழந்தை வாழ்ந்திருக்கும் இதை விட சந்தோஷமாக. காரணம், அது பார்க்கின்ற குழந்தைகள், அது வயதொத்த குழந்தைகள், உண்மையில் அன்பு காட்டுறவங்க நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அதுக்கு கூட நீங்க வழிவகுக்கல, நீங்க எல்லாம் வாழ தகுதி இல்லை என்பதுதான் நமக்கு தெரிகிற ஒரு விஷயம். இப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு குழந்தையை சித்திரவதை செய்து கொண்டதுனால உங்களுடைய இரண்டு குழந்தைகளுக்கு பெற்றோர் இல்லாமல் போன அந்த ஒரு துர்ப்பாக்கிய நிலையம் உருவாகி இருப்பது மிகப்பெரிய மன வருத்தத்துக்குரிய விஷயமாக meezantv பார்க்குது. இதுல ஒரு குழந்தை பாதிக்கப்படலை, மூன்று குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் மீசான் டிவியினுடைய பார்வையாகவும் இருக்குது. இந்த குழந்தையை நீங்க ஊட்டி வளர்த்திருந்தா உங்களோட குழந்தை ரோட்டுக்கு போற மாதிரி இந்த சம்பவம் நடந்திருக்காது, நீங்க சிறைவாசம் செல்லுகின்ற மாதிரி சம்பவம் நடந்திருக்காது. எனவே நீங்கள் எடுத்த குழந்தைய அமானிதமாக நினைத்து நீங்கள் அதற்கான ஆதரவை வழங்கியிருக்கலாம், இல்லாவிட்டால் ஏதோ ஒரு அனாதை மடத்தில் சேர்த்திருக்கலாம். இது இஸ்லாமிய சமூகத்தில் நடந்தது என்பது மிகப்பெரிய கவலையும் துக்கமும். காரணம், அனாதைகளை ஆதரிக்கணும் என்ற ஒரு விஷயத்தை வணக்கமாக சொன்ன மார்க்கம் இஸ்லாம். பல்வேறு குர்ஆனுடைய வாக்கியங்கள் யத்தீம் என்ற வார்த்தை அனாதையை ஆதரித்தல் என்ற விஷயத்தை பல்வேறு இடங்கள்ல பேசியிருக்குது. அதுக்கு அதில் யாராவது அநியாயம் செய்தால் அது மிகப்பெரிய பாவமாக சொன்ன ஒரு மார்க்கத்துல இந்த ஒரு சம்பவம் நடந்தது என்பது ஈமானிய வறட்சியின் அடையாளமாகத்தான் meezantv பார்க்கிறது. எனவே இது போன்ற கொடுமைகள் நடக்காமல் இருக்க நாம் இறைவனை பிரார்த்திப்பதோடு அதற்கு எதிராக குரல் கொடுக்கின்றவர்களாக மாற வேண்டும். காரணம், கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகள்ல தரவு என்ன சொல்லுதுன்னா அறுபத்தி ஐயாயிரத்துக்கும் அதிகமான சிறுவர்களுக்கு எதிராக வன்முறைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப இருக்கிற கேள்வி என்னன்னா, சட்டங்கள் எப்போது இவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும், தண்டனைகள் வழங்கும் என்பதுதான். நிச்சயமாக சிறுவர்கள் விஷயத்தில் இப்படி நடந்து கொள்கின்றவர்களுக்கான சட்டத்தின் முன்னே அவர்கள் நிறுத்தப்பட்டு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையை முன்வைத்தவனாக மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.